தக்காளியை நம்ம ரெண்டு ரெண்டாக அறுத்ததை வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்திக்கலாம். கிளிமூக்கு மாங்காய் ஒன்று எடுத்துக்கலாம். மாங்காயை வணக்கும் போதே வச்சு வணக்கிக்கலாம். பூண்டு நல்லா அப்படியே திருப்பிட்டு வேக வைக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மிளகாய். மாங்காய் புளிப்பு இல்லையா, கொஞ்சம் காரம் கூடுதலாக எடுத்துக்கலாம். நம்மளுக்கு மாங்காய் வந்து வெந்திருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு சட்னி நல்லாயிருக்கும். வெங்காயம், கொத்தமல்லி தழை. ஸ்டவ் அணைச்சிடலாம். அது கொஞ்சம் நமக்கு சூடு குறைஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். இது ஆட்டிடலாம். பாருங்க, மாங்காய் வெந்துருச்சு. மாங்காயை சுரண்டி எடுத்து தோல் இல்லாமல் எடுத்துக்கலாம். மாங்காயை இதை நல்லா இதில் சுரண்டி நான் சேர்த்தியாச்சு. ஆட்டிக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாம், ஆட்டிடலாம்.
என்னோடய ஸ்டைலில் மாங்காய் ட்ரெண்டிங் சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சூப்பர். மாங்காய் சீசன் போகிறதுக்குள்ளே நீங்களும் ஒரு முறை சமைச்சு ருசித்து பாருங்கள். பாய்.